Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீயா நானால ரீசெண்டாக நடந்த ஒரு டாபிக்ல வந்துட்டு தானே வேலைக்கும் போயிட்டு படிப்பையும் பார்த்துக்கிட்டு இருக்க பசங்களை பத்தி பார்த்தோம்.
எனக்கு வேணுமா அப்படி கூட கேட்க மாட்டாங்க.
கேட்க தெரியல. என்ன வேணும் உங்களுக்கு?
அப்படிலாம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லைங்க.
அட வாங்க முடியாம கூட போட்டுமியா, தப்பு இல்லை. ஆனா ஆசைப்பட்டிருப்பல, அதை சொன்னா தானே என்ன?
சின்ன வயசுலேருந்து எதுவும் கேட்டதில்லை சார். அதனால் அது இப்போ பழகிடுச்சு சார். நான் இந்த வரைக்கும் அம்மாட்ட எதுவும் கேட்டதில்லை, கேட்டு வாங்கினதில்லை சார்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கும்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன? ஃபர்ஸ்ட்
12th படிச்சுட்டு இருக்கேன். என் பேர் லிங்கேஸ்வரன்.
லிங்கேஸ்வரன்.
உசிலம்பட்டியில் சின்ன கிராமத்தில் நாடார் ஸ்கூலில் படிச்சிருக்கேன்.
12th படிச்சுட்டு இருக்கீங்க. என்ன கோர்ஸ் படிக்கிறீங்க?
பயோமேக்ஸ்.
அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து அப்பானால உடம்பு முடியாது. இந்த இடையில பாம்பு கடிச்சதுனால அதுலேருந்து அவரால் வேலைக்கு போக முடியல. அப்பா வீட்டில் இருக்காரு, அம்மா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா தான் எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. இப்போ இடையில வீடு வேறு கட்டணும். அது வந்து ரொம்ப கடன் ஆயிடுச்சு. மொதல் இருந்த வீட்டில் வந்து அது வந்து வீடு வந்து ஒரு சின்ன ரூம்பு. இந்த ரூம்பு அதுக்கடுத்து இந்த ரூமுக்கு அடுத்து தான் சமைக்கணும், வெளியே தான் சமைக்கணும். அப்படி வந்து ரூமில் எல்லா பேரும் தூங்க முடியாது. அப்பா வந்து வெளியே படுத்துக்குவார், பாட்டி இருக்காங்க அவங்களும் வெளியே படுத்துக்குவாங்க. நான் அம்மா பாப்பா மூணு பேரும் தான் படுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நான் என்னைக்காச்சும் நான் படுப்பேன், இல்லைன்னா அம்மாச்சி வீட்டுக்கு போயிருவேன். எப்பவுமே அங்கே தான் இருப்பேன். என்னைக்காச்சும் வந்து இங்கே படுப்பேன். அப்படின்றப்ப இங்கனுக்குள்ளே பீரோ இருக்கும், இங்கனுக்குள்ளே அந்த பொருள்லாம் இருக்கும், இடம் பத்தாது. அடுத்து கொஞ்சம் போக போக ரொம்ப வீடு டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த சைட்லலாம் கீழே விட்டுருச்சு. இதுக்கு மேலே இருந்தால் தாக்கு பிடிக்க முடியாதுனாலே அம்மா வந்து இடித்து வேறு வீடே கட்டிடுவோம், எவ்வளோ கடை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இடித்து வீடு கட்டிட்டாங்க. அப்போ வந்து கடை வந்து ஒரு 4 5 7 லட்சத்துக்கு மேலே இருந்துச்சு. அது விசேஷம் கொஞ்சம் பார்த்துட்டோம். இப்போ 4-5 லட்சம் இருக்குது. அது வட்டி கட்ட வீட்டு செலவு பார்க்க இப்படி அம்மா வீட்டு இருக்காங்க. அப்பா வந்து பாம்பு கடிச்சது கண்ணு தெரியாது, அவ்வளோவா தெரியும், ஆனால் அவ்வளோவா தெரியாது. அதை ஆப்ரேஷன் பண்ண அம்மா நினைக்கிறாங்க, ஆனால் முடியல. அது எப்படியாச்சும் பண்ணிடணும்னு பார்க்குறாங்க. அது முடியல. இப்போ வீடு கட்டினதுக்கப்புறம் இருக்கும். அது ஏதாவது அன்றாடு அம்மா 500 கொண்டு வந்தாங்கன்னா அந்த 500 அன்றைக்கே காலியாயிடும். எது ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும்னு காலியாயிடும். அப்பா அந்த மாடை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த மாட்டுலேருந்து 10 நாளைக்கு ஒரு தடவை தவணை இது பண்ணி கொடுப்பாங்க. அதை வச்சு மாட்டுக்கு தவிடு இது வாங்க அது போயிடும். இப்படியே ஒரு நார்மலாக ஓடிக்கிட்டு.
அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா எவ்வளோ குறைஞ்சபட்சம் தேவைப்படும்?
கவர்மெண்ட்டில் பண்ணால் கொஞ்சம் செலவு கம்மின்னு தான் சொன்னாங்க. அதை கேட்டு அது பார்க்கணும்.
ஆனா ஆஸ்பத்திரியில கேட்டீங்களா?
இன்னும் கேட்கல. பக்கத்தில் விசாரித்தோம்.
எதனால?
அதுக்கப்புறம் அப்பாவும் வரமாட்டேன்றாரு. வேணாம் இருக்கட்டும், அப்புறம் பார்ப்போம், எப்போ பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம்னு இழுத்துக்கே இருக்காரு.
காசு. ஏன் நான் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி இருந்தது? எல்லாரும் என்ன சொன்னாங்க?
நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணாங்க. நிறைய பேர் காசு அனுப்பிச்சுட்டாங்க, ட்ரெஸ்ஸு எல்லாம் அனுப்பிச்சுட்டாங்க. நிறைய ஆசை இருந்தால் கேளு, நான் இருக்கேன் அப்படின்னு நிறைய பேசினாங்க.
அது எல்லாத்துக்கும் நன்றி.
நிறையா ரிலேஷன் கிடச்சிருக்கு சொல்ல போனால் அவனுக்கு. அக்கா தம்பி அப்படி எல்லா பேருமே உறவு வச்சு தான் பேசுகிறாங்க.
நிறையா பேர்
கேட்டரிங் தவிர வேற ஏதாவது வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிருக்கீங்களா?
வேறு இந்த ஆடு விற்பாங்க, அதெல்லாம் செய்வாங்க சந்தைன்னு சொல்லி.
ஆமாங்க,
அங்கே போகணும். ஆடு ஏற்றுறது இறக்குறது,
ஆடு வண்டியில இருந்து
நைட்டே
வண்டியில் ஏற்றிட்டு அங்கே போய் இறக்கிட்டு அதை விற்றுட்டு மிச்சம் இருந்தால் ஏற்றிக்கு அந்த இது இது பார்க்கணும்.
ஏத்துறது. ஏன் உங்களுக்கு ஆசையே இல்லையா? சின்னதுல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இல்லையா?
ஆசை இருந்திருக்கு, ஆனால் குடும்ப சூழ்நிலை வீட்டில் கேட்க மாட்டேன். அதுக்கப்புறம் கேட்டாலும் அம்மா வாங்கி தர மாட்டாங்க. எதுக்கு அப்புறம் பார்ப்போம் எப்போ பார்ப்போம் அப்படின்வாங்க.
அத்தை கூட்டிட்டு போய் வம்படியா எடுத்து கொடுத்தாலும் ஏன் வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க?
அவங்களும் அவங்களோட சூழ்நிலையை பார்க்கணும். அவங்களால முடியாது. மாமா வந்து ஆர்மிக்கு போகிறாங்க செய்கிறாங்க, அக்கா வேலைக்கு போகிறாங்க, வீட்டிலே 2 பிள்ளைங்க இருக்குது. அதனால அப்படி வேணாம்.
அதனால அவங்க சூழ்நிலை.
ஒரு பேக் வாங்கினாங்கன்னா எல்லா பிள்ளைங்க ஒரு வருஷம் ஓட்டுறதே அது பெருசாக இருக்கும். என் பிள்ளைங்களும் அப்படிதான் இருக்கு. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது. இவனும் உங்க தங்கச்சியும் மினிமம் அந்த பேக்கை 2 இயர்ஸ் ஆச்சு வச்சுருப்பாங்க. 2 இயர்ஸ் இல்லாட்டி 3 இயர்ஸ் கூட வச்சுருப்பாங்க. அப்படிதான் எல்லாத்தையுமே அதை பத்திரமா பார்த்துக்குருவாங்க.
அப்பா அம்மா என்ன பண்றாங்க? அப்பா வந்துட்டு இப்போ வீட்டுல இருக்காங்க.
வீட்டில் மாடு
அதுக்கு முன்னாடி பாம்பு கடிக்கிறதுக்கு முன்னாடி அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
கேரளாவில் முறுக்கு இருக்கு, முறுக்கு
சேல் பண்ண
முறுக்கு சேல்ஸ்
சேல்ஸ் பண்ணுறது, வாங்கி சேல் பண்ணுறது.
வாங்கி சேல் பண்ண.
கேரளால. அப்பா உடம்பு சரியில்லாதனால வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணீங்க. அம்மாவும் வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பாயிண்ட்ல நீங்க அம்மாவை பார்க்கும்போது நான் எப்படியாவது சீக்கிரம் படிச்சு வேலைக்கு போய் எங்க அம்மா வீட்டுல உட்கார வைக்கணும்னு நினைச்சேன்?
சட்டத்து வெளியே போகிறப்ப நான் பார்த்துருக்கேன். நான் எங்கள் அம்மா சின்ன வயசில், நான் இருக்க சின்ன வயசில் இருக்கிறப்ப எங்கள் அம்மா வேலைக்கு போவாங்க. அப்போ சும்மா கொஞ்சம் கூட போனேன்னா பார்ப்பேன். இங்கேருந்து ஒரு 3 மாடி 4 மாடி கூட சமைப்பாங்க, ஒரு மாடி கூட சமைப்பாங்க, 3 மாடி 4 மாடி சமைப்பாங்க, மண் இது கலவெல்லாம் சமைப்பாங்க. எல்லோரும் பார்க்குறத விட எக்ஸ்ட்ராவே வேலை பார்ப்பாங்க. அப்போயே முடிவு பண்ணிட்டு டக்குன்னு வேலைக்கு போயிடணும், ஸ்டேஜில் வச்சு நல்ல ஸ்டேஜில் வச்சுக்கணும் அப்படின்னு.
இங்கிட்டலாம் லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கு. அங்கிட்டலாம் நாங்களாம் கார்லலாம் போனதே இல்லை. அப்போ இவங்க இங்கெல்லாம் வந்து கார்ன்றது அது சாதாரண. நான் ஒரு கிளாஸ் வந்தேன் சென்னைக்கு. அப்போல்லாம் பார்த்தா ரோடு ஃபுல்லாக காராக தான் இருக்குது. என்னமோ எங்கள் ஊரில் பைக்கு போகிற மாதிரி அங்கே காராக போயிட்டுருக்கு. இவ்வளோ பேர் கார் வச்சுருக்காங்க. அப்போ இவ்வளோ பேர்கிட்ட கார் வாங்க காசு இருக்கிறதுனால தானே வாங்கியிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நானாக யோசிப்பேன். இவ்வளோ பேர் இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்காங்க, அப்போ இதுக்கெல்லாம் அவங்களுக்கு எப்படி காசு வரும் அப்போ நானாக யோசிப்பேன் ஒரு ஒரு நேரம். அதை இவங்ககிட்டையும் சொல்லுவேன், டேய் இந்த மாதிரிலாம் இருக்குடா, வெளியில வரணும்டா, வேற ஏதாச்சும் வேலை பார்க்கணும்டா அப்படிலாம் சொல்லுவேன்.
ஒரு தடவை ஒருத்தர் மேலே குழம்ப ஊற்றிட்டு கரண்டி உள்ளே போகிறப்ப தெரிச்சிருச்சு.
ஓகே.
ஒருத்தர் அப்போ ரொம்ப வந்துட்டார், பார்த்து வேலை செய்யணும்டா அப்படின்னு.
ஏ
இந்த வேலை பார்க்குறது ஒருத்தே இருக்கும் போல், இனிமேல் நம்ம தான் இதை ஏற்ற மாதிரி மாறிக்கணும், யார் வந்தாலும் அவங்க திட்டு வாங்கிட்டு நம்ம போயிடணும்.
இப்போ நீங்களும் பேசியிருந்த போதே சொல்லுவீங்க, நானும் கஷ்டப்பட்ட ஃபேமிலில இருந்து தான் வந்தேன் அப்படின்னு. ஆனா என்னை தாண்டி இந்த பையன் வந்து இவனோட வயசுக்கு மீறி நான் கஷ்டத்தை பாக்குறான் அப்படின்னு எந்த சூழ்நிலையில எல்லாம் தோணுச்சு?
மேம் எனக்கு நிறைய ஓட்டம் தோணியிருக்கு.
நான் இன்னுமே கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டிலாம் இருக்காது. அந்த அந்த பொறுத்து போகணும், யாராவது வந்தாங்கன்னா பொறுத்து போகணும் அப்படிலாம் தோணாது. எனக்கு யாராவது வந்தாங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும். ஆனால் இவங்க வந்து அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு பிரியாணி கூட நான் வெளியே போகணுன்னா கொஞ்சம் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வெளியே கூப்பிட்டு போகிறாங்க, அன்னைக்காச்சும் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி நான் யோசிப்பேன். எங்கேயா வெளியில் போகணுன்னா இவங்க அப்படிலாம் எது காசு கம்மியாக இருக்கோ அதை வாங்கி கொடுங்க போதும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க இருப்பாங்க.
நம்ம நார்மலாவே வந்துட்டு டிவியில பார்க்கும்போது ஆகட்டும், இல்லை மொபைல்ல ஏதாவது பார்க்கும்போது ஆகட்டும், இது எது சாப்பிடணும், பார்க்கவே அழகா இருக்கே சாப்பிடணும் அப்படிலாம் நினைப்போம்ல.
நான் எங்கள் பாப்பா
10 புரோட்டா வாங்கி ஒரு 4 பேர் சேர்ந்து அதை பிச்சு போட்டு ஒன்றா சாப்பிடுவாங்க. அதுதான் இவனோட பெரிய உச்சபட்ச ஆசையே அதுதான்.
இப்போ எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும், இவங்கள மாதிரி வரணும் இல்லை இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி இன்ஸ்பிரேஷனா யாரு?
தோனி.
தோனியா? இதனால கிரிக்கெட் விளையாடணும்.
அவனை பார்த்து கிரிக்கெட்டை
உங்களுக்கு கிரிக்கெட்ல பெரிய ஆள் ஆகணுங்கிற ஆசை இருக்கா?
மொதல் இருந்துச்சுங்க.
ம். ஏன் இப்போ இல்லை?
மறந்து
ஏன் மறந்துட்டேன்?
வீட்டு சூழ்நிலை தாங்க.
சூழ்நிலையினால நீ வந்து
சரி இது இதாக இருக்கும், நீ அங்கெல்லாம் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது அப்படின்னு.
உங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு என்ன ஃபர்ஸ்ட் செய்யணும்னு ஆசை?
ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் எடுத்து
ட்ரெஸ் எடுக்கணும். ஓகே. நீங்க கேட்டரிங் போயிட்டு சம்பாரிச்சிருப்பீங்க, அந்த காசுல வந்துட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்களா?
அது அம்மாட்டே கொடுத்து.
அம்மாட்டே கொடுத்துருங்க. உங்களுக்கு வேணும்னா
அம்மா என்னத்தை செலவழிக்க மாட்டாங்க. உண்டி அது தனியாக எங்கள் அம்மா வச்சுருப்பாங்க. ஸ்கூல் ஃபீஸ் எது கட்டணும்னா அதை வச்சு கட்டிடுவாங்க. பேக் எது வாங்கணும்னா அந்தாடா அப்படி எடுத்து கொடுத்துட்டு போய் பேக் வாங்கிட்டு வரணும்னு வச்சுக்கோங்க. அது செலவழிக்க மாட்டாங்க மேக்ஸிமம். ஒரு நேரம் இந்த மொய் இது எழுதணும்னா ஃபங்க்ஷனுக்கு மொய் எழுதணும்னா எடுத்துக்கிறாங்க. மிச்சம் இல்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும்.
இப்போ வரைக்கும் ஏதாவது காசு சேர்த்தி வச்சுட்டு இருக்கீங்களா? இந்த ஒரு விஷயம் நான் வீட்டுக்கு வேண்டி பண்ணணும்ட்டு காசு சேர்த்தி வச்சுட்டு இருக்கேன் வேலைக்கு போய் அப்படின்னு.
காசு சேர்த்து வச்சுருந்தா எங்கள் அம்மா எடுத்துக்குவாங்க. என்னதுலேயும் எடுத்துக்குவாங்க, பாப்பா அதுலேயும் எடுத்துக்குவாங்க.
இப்போ இவரு இந்த சின்ன வயசுல வேலைக்கு போறாங்க, அதெல்லாமே ஓகே. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு இவர் எப்படி பார்க்கணும்னு ஆசை?
இப்போ டவுனில் எப்படி இருக்காங்க பசங்களாம்? பசங்கன்னா பசங்க இல்லை, ஒரு கொஞ்சம் செட்டில் ஆனவங்க இருப்பாங்களே, எனக்கு அந்த மாதிரி இவனை பார்க்கணுன்னு ஆசை மேம். நல்லா ஹேர் கட் பண்ணி ஒரு பிராண்டட் ஷூ, ஒரு ஷர்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டு ஒரு காரில் வந்து ஒரு அவன் வரணும், அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை.
அத்தை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ளோஸ்? இல்ல அவங்க என்ன மாதிரி ஒரு ரோல் ப்ளே பண்றாங்க உங்க லைஃப்ல?
அம்மா
அம்மா ரோல் தான்.
இன்னொரு அக்கா வேறு இருக்காங்க, அவங்க தான்.
அப்போ உங்களுக்கு அம்மா தாண்டி வந்துட்டு ரெண்டு அத்தைங்க வந்து அம்மா மாதிரி இருக்காங்க, பாத்துக்கிறாங்க.
இவன் வந்து இன்னும் அந்த அந்த எங்கள் ஊரில் இருக்க மாதிரியே இருக்கான் மேம். எதையுமே ஓப்பன் அப் பண்ண மாட்றான், எதுவுமே பண்ண மாட்டான், வெளியில் வர மாட்றான். எனக்கு வந்து என் பிள்ளைங்க அப்படி இருக்கக்கூடாது, இன்னும் இவனை மாதிரி இருக்கக்கூடாது. அவன் நிறையா ஆசைப்படணும், கேட்கணும், கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை கேட்கணும். அவனோட வயசு அவன் என்ஜாய் பண்ணணும். ரெண்டாவது வந்து பொம்பளை பிள்ளைங்களாம் இப்படி இருக்கணும், ஆம்பளை பையங்களாம் அப்படி இருக்கணும், அந்த மாதிரி எண்ணமே வந்துடக்கூடாதுன்னு எனக்கு ஒரு என் வீட்டுக்காரே அப்படி தான் மேம் இருக்காங்க. அவங்களாம் என்னால் மாற்ற முடியல. அவங்க சொன்னாலுமே புரிஞ்சுக்கிற ஏஜ் இல்லை. இவனே புரிஞ்சுக்கிறவன், இவன்ட்டே நம்ம சொன்னாலுமே இவனே புரிஞ்சுக்கிற மாட்டேன், இவனே இன்னும் அவங்க சைடு பேசுகிற மாதிரி தான் இருக்கு. எனக்கு அது ஒரு ஆசை, என் தம்பி வந்து இப்படிலாம் பார்க்கக்கூடாது, இந்த ஜெண்டர்லாம் பார்க்கவே கூடாது. அந்த அப்புறம் அப்புறம் இந்த கேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் பார்க்கவே கூடாது, அந்த ஒரு இது இருக்குது. வெளியில வந்துடணும் தம்பி வந்து. அதுக்கு தான் நான் என்ன யோசிப்பேன்னா, இப்போ எங்களுக்கெல்லாம் கைட் பண்ண ஆள் இல்லை மேம். எங்கள் அம்மா அப்பாவோ எங்கள் சுற்றி இருக்கவங்களோ யாருமே படிக்காதவங்க. நானுமே 12th வரையும் தான் முடித்தேன். 12th வரையும் முடிச்சுட்டு எங்கள் அம்மா அதுக்கு மேலே கொண்டு போகிறது கூட எங்கள் அம்மாங்களுக்கு தெரியல, அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இவங்களும் அப்படி இருக்கக்கூடாது, இவங்க கொஞ்சம் படிச்சு வந்தாதான் இவங்க என்னோட குழந்தைக்கு கொஞ்சம் கைட் பண்ணுவாங்க அப்படிலாம் நான் யோசிப்பேன். இவன் கொஞ்சம் படிச்சு பெரிய ஆளாகி கொஞ்சம் நம்மளோட இதை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துடணும், இவன் வெளியில போகணும், இவன் வெளியில நாளை பார்த்தாதான் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாவது சொல்லுவேன். என்னோட நாலேஜ் வந்து அவ்வளோ இல்லை இல்லை மேம். நான் வந்து 12th தான் படிச்சிருக்கேன். அப்போ எனக்குள்ள என்ன இருக்குமோ என்னோடது அவ்வளோதான். என்ன ஏதோ தெரியும், என்ன யூடியூப்பை பார்க்குறோம், அதை வச்சு இதை கொஞ்சம் நாளாக வச்சு பேசுகிறோம், அந்த மாதிரி தான். இதே இவன் படிச்சு ஒரு 2 டிகிரியோ இல்லை வெளியில ஏதோ வேலைக்கு வந்துட்டானா இவன் வந்து ஒரு 4 பேரோட பழகுவான். இப்போ இவன் கோயம்புத்தூரோ சென்னையோ அந்த மாதிரி ஒரு டவுனுக்கு வந்துட்டா கூட, சிட்டிக்கு வந்துட்டா கூட இவனோட மென்டாலிட்டி வேற மாதிரி இருக்கும். அப்போ இவனோட பிஹேவியர் வேற மாதிரி மாறிடும். அதை பார்த்து என் பிள்ளைங்க மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குல்ல மேம். அதுக்கு தான் இவனுக்குமே சொல்லுவேன், இது மாதிரி இருக்குடா, வெளியில போங்கடா, பாருங்கடா, பழகுங்கடான்னு. அதுக்காண்டி தான் இவனை நான் புல் பண்ணிட்டே இருக்கேன். எங்க குடும்பத்தோட மைண்ட் செட்ல இருந்து இவன் மாறி வேற மாதிரி மாறணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
நீயுமே காஸ்ட் எல்லாம் பாப்பியா என்ன? காஸ்ட் எல்லாம் பார்க்க மாட்டேன்.
காசுலாம் பார்க்க மாட்டான். எங்க ஏரியா சைடு அப்படி இருக்காங்க. இவன் வந்து காசுலாம் பார்க்க, இவங்க ஸ்கூலுக்கு போறான். என்னோட வீட்டுக்காரனா இப்போ அவரு அவ்வளோ ஸ்கூல் போய் 8th தான் படிச்சிருக்காரு. அந்த 8th வரையுமே எங்க ஸ்கூல்ல தான் படிச்சு, எங்க அந்த உள்ளூருக்குள்ள இருக்க ஸ்கூல்ல தான். இப்போ அந்த ஊர்ல வந்து அந்த கேஸ்ட் மட்டும்தான் இருப்பாங்க, வேற கேஸ்ட்லாம் தாண்டிலாம் இன்னும் இது பண்ணதில்லை. ஆனா அவங்க ரொம்ப பண்ண மாட்டாங்க, இருந்தாலுமே அவங்களுக்குள்ள அந்த இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் இருக்கவே கூடாது அந்த மாதிரி ஒரு எண்ணம்.
நானும் அப்படி இல்லை, ஸ்கூல் போய் எங்கேருந்து வேணால் வருவாங்க.
இவன் வந்து எல்லா பேரோடையும் பழகுறான் மேம். அதனால இவனுக்கு அந்த காஸ்ட் விஷயம்லாம் தெரியல. ஆனா வச்சிருக்காங்க, இன்னும் பொம்பளை பிள்ளைங்க இந்த வேலை பார்க்கணும், ஆம்பளை பிள்ளைங்க அந்த வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அதை எப்படி சொல்ற, ரத்தத்தோட ஊர்னது மாதிரி வந்துருது. இதான் இவனே கொஞ்சம் படிச்சுட்டா வெளியில போயிட்டானா இவன் வேற எங்க ஊருக்குள்ள கல்யாணம் முடிக்காம வேற பிள்ளையவே கல்யாணம் முடிச்சிட்டான்னு இவன். அப்ப அவங்கள பத்தி இவனுக்கு தெரியும். சரி இப்ப வெளியில எல்லாம் இப்படிதான் இருக்காங்க, அப்ப நம்மளையும் நம்ம பாப்பாவை எப்படி வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மாறிடுவான்ல. எனக்கு அதான் ஆசை, இவங்க 2 பேருமே வெளியில போயிடணும், வெளியில போயிட்டு அங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, எப்படி பிஹேவ் பண்றாங்க அதெல்லாம் பார்த்துடணும், வளர்ந்துடணும், இவன் வேற மாதிரி வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
உங்க லைஃபையே திருப்பி போட்ட மாதிரி இந்த நாள் தான் இருந்தது, இந்த ஒரு இன்சிடென்ட்னால என் லைஃபே சுத்தமா அப்படியே மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இது.
கபடி விளையாண்டப்ப கீழே விழுந்துட்டேன்.
ஓகே,
அதில் முதுகில் லைட்டாக அடிபட்டுருச்சு.
என்னாச்சு?
இந்த எனக்குள்ள ஒரு மாதிரி முதுகில் யாரும் இடிச்சதா இல்லை என்னன்னு தெரியல, அது ஒரு நாள் வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னால்
அதை போய் பார்த்தோம், அது எலும்பு வளர்ந்த மாதிரி இருந்துச்சு.
அதுக்கு மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களா?
நிறைய காசு 17 லட்சம் அந்த மாதிரி வரும்னு சொல்றாங்க.
பார்த்தேன்.
அதை பார்க்க வைங்க, ஆப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் அது அதுவாக சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம்
சரியாயிடுச்சு நீங்களா நம்புறீங்களா?
சரியாலாம் ஆகல, அதை சொல்லக்கூடாதுன்னு தான் அவன் உட்காந்துருக்கான். அவன் எதுக்கு ஆர்மி போவேனா எல்லாமே இந்த ரீசன் தான். அந்த முதுகுல எலும்பு வளைஞ்ச மாதிரி இருக்கு, விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குன்றதுக்காண்டி தான் அதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன்.
அந்த
ஸ்போர்ட்ஸ் அதெல்லாம் அவ்வளோவா யோசிக்கிறதே இல்லை.
எப்போ நடந்தது இது?
இப்போ இது போன லெவல்த்தில் தான்.
ஒரு 1.5 வருஷம் அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் ஒன் சைடாக படுத்தா வலிக்கும், இல்லைன்னா அதுக்கப்புறம் அது டிஸ்டர்ப் வலிக்கும்.
ஒன் சைடா தூங்கினாலே வலிக்குமா?
அதுக்காண்டி நான் இப்படி இப்படி ஒரு சைடு பார்த்தேன்
நார்மலா தூங்க முடியாதா?
குத்துற மாதிரி இருக்கும். அதனால எலும்பு பெண்டான மாதிரி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும் நேராக படுத்தா.
எலும்பே வந்து வளைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வளைஞ்ச மாதிரி
நீங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னு எதுவும் நினைக்கலையா?
நான் அது பண்ணால் நம்மளால் அதுக்கடுத்து எந்திரிக்க முடியாது. அதனால் அது வேணாம்.
எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லலை மேம். எப்படி சொன்னாங்கன்னா, அடுத்த ஒரு நாள் நார்மலாக இந்த மாதிரி நீ இப்போ பார்க்குற வெயிட்டு கூட அப்போ தூக்க முடியாதுன்றாங்க. பிளேட் வச்சுருவோம், அப்போ அந்த எலும்புக்கு வந்து அந்த இது கூட இருக்காது. நீ இப்போ நம்ம 25 கிலோ தூக்குறேன்னா கூட அந்த இதை பண்ணிட்டோம்னா அடுத்து தூக்க முடியாதுன்றாங்க. அதனால வேணாம். அதை பற்றி இன்னும் வெளியில் போய் கேட்கவும் இல்லை. ஒரு 2-3 டாக்டர் பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே அதோடய ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒருத்தவங்க சொன்னாங்க ஒரு 17 லட்சம் அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, வேணாம், அவ்வளோ காசு வேற போட்டுட்டு பிளேட்டை வச்சு எதுக்கு அவனை புண்ணாக்கிக்கிட்டு அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்து வேற டாக்டருக்கு எழுதி கொடுத்தாங்க, அந்த போன் ஸ்பெஷலிஸ்ட் அந்த மாதிரி இருப்பாங்கள்ல. ஆனால் அங்கே போவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம்.
இங்க என் ஊர்ல இதெல்லாம் இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்களே, என் ஊர்ல இது ஃபேமஸ் அது ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி உங்க ஊர்ல உங்களுக்கு பிடிச்சது என்னது?
எங்கள் ஊரில் கோயில்னால் டான்ஸ் ஆடுவாங்க, அது நல்லா இருக்கும்.
அதுதான் உனக்கு என்டர்டைன்மெண்ட் தான் என்னது முத அப்போ?
எந்த கோயில் ஊர்லேயா டான்ஸ், நான் டான்ஸ் ஆட மாட்டேன்.
டான்ஸே ஆட மாட்டேன், டான்ஸ் ஆட மாட்டேன், ஆடுறவங்கள பார்ப்பேன்.
ஆடினவங்களுக்கு அது அம்மா அம்மா டான்ஸ் ஆடுவாங்க பெரிய.
இது என்ன புது என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு.
நான் போயிடுவேன், இடத்துக்கு போயிடுவேன், நான் டான்ஸ் ஆடுவேன்.
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நல்லா படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலை இல்லை அதை விட நல்ல வேலையே கிடைச்சு அப்பா அம்மாவை நல்லபடியா பார்த்துப்பீங்கன்னு விஷ் பண்றேன். All the very best. Thank you.